அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு பல காரணங்களால் முடக்கப்பட்டிருந்த வாய்ப்பில் மாற்றத்தை அள்ளித்தரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறாருங்க சூரியன். ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தனது பகை கிரகமான சனியின் ஆட்சி வீட்டிலிருந்து விலகி நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைவது உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே மார்ச் பதிமூன்றாம் தேதியிலிருந்தே அதிரடியான மாற்றம் கிடைக்கும். மார்ச் பதினைந்தாம் தேதியிலிருந்து மிகவும் வலுவாக சுகஸ்தானத்தை விட்டு விலகுகிறாருங்க சூரியன். மிக அற்புதமாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலு சேர்க்க போகிறார். இது உறுதியாகவே நல்ல மாற்றத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. ஏனென்றால் விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மிகவும் வலுவாக பத்தாம் இடத்தின் அதிபதியாக, கர்மாதிபதியாக, ஜீவனாதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக அதீதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வதோடு மட்டுமல்லாது சப்தம பார்வையை லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் பதிக்கிறார். மேலும் பெருவாரியான கிரகநிலைகள் அவருடன் இணைந்து வலம் வரக்கூடிய இந்த தருணம் உறுதியாகவே அதிரடியான மாற்றத்திற்கு நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவேதான் உறுதியாகவே மாற்றத்தை அள்ளித்தரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மிக சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் அமோகமாக உங்களை தேடி வரப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். அதோடு மட்டுமல்லாது பொதுவாக சூரியனை பொறுத்த வரைக்கும் ஜென்மம், அஷ்டமம், விரயம் போன்ற இடங்களில் அபரிவிதமான சிரமத்தை ஏற்படுத்துவார். ஏனென்றால் உஷ்ண கிரகமாக இருப்பதால் அலைச்சலும் உடல்நல ஆரோக்கிய தொல்லையும் அதிகரிப்பதற்கான சூழல் உருவாகும். ஆனால் அதே வேளையில் சூரியன் மிகவும் அதீதமான நன்மையை மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களிலும் ஐந்து, ஒன்பது ஆகிய இடங்களில் நல்ல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் அமர்வது அமோகமான நல்ல மாற்றத்திற்கு நிச்சயமாக அடித்தளம் இடுகிறது. அதோடு மட்டுமல்லாது அங்கு அமர்ந்து யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாருங்க. உறுதியாக ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் யோகஸ்தானத்தில் உச்சம் பெற்று அமரப்போகிறார் சூரியன். எனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையிலிருந்தே சூரியனின் அமைப்பால் மாற்றத்தை அள்ளித்தரக்கூடிய வகையில் மறுக்கப்பட்ட பல்வேறு வகையான வாய்ப்புகளில் இருந்த சிக்கல்கள், சிரமங்கள், தடைகள் முற்றிலுமாக உடைக்கப்படக்கூடிய அற்புதமான நேரமாக அமைகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். ஏனென்றால் ஒரு வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜ யோகாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் ராசியின் அதிபதியான செவ்வாயின் மற்றொரு ஆட்சி வீட்டிற்கு அவர் உச்ச அதிபதியாக இருக்கிறாருங்க. எனவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜ யோகாதிபதியாகவும் பார்க்கக்கூடிய சூரியன் அடுத்து வரக்கூடிய இரு மாதங்களுக்கு அபரிவிதமான மாற்றத்தை குருவின் ஆட்சி வீட்டிலும் அதற்கு பிறகு ராசியின் அதிபதியின் வீட்டிலும் அமர்ந்து சஞ்சரிக்கும் போது அள்ளி கொடுக்க போகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை உறுதியாகவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மறுக்கப்பட்ட சலுகைகள் அனைத்தையும் ஒரு உறுதியாக சந்திப்பதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் விருச்சக ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. ராசிக்கு பத்தாம் இடத்தின் அதிபதியான சூரியன். இது மட்டுமல்லாது சனி அவரது பகை கிரகமாக இருக்கிறார். அவரின் ஆட்சி வீட்டில் இருந்து விலகி குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைவதும் மிக சிறப்பான நல்ல மாற்றத்திற்கு நிச்சயமாக அடித்தளமிடுகிறது. எனவே குடும்பம் சார்ந்த பணிகளில் காரிய தடை என்று நிலவி வந்த பல்வேறு வகையான பண பற்றாக்குறை மற்றும் பொருளாதார ரீதியான சிக்கல்கள், கடன் சார்ந்த தொல்லைகள் போன்றவற்றில் நல்ல மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது லாபஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் உறுதியாகவே தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இல்லத்தில் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. சொந்த வீடு வாங்குவதற்கான வாய்ப்பும் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. உடல் நலம் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலும் கட்டுக்குள் வருவதோடு முன்னேற்றத்திற்கான மிக சிறப்பான வாய்ப்பு உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் விருச்சக ராசிக்காரர்கள். மேலும் உத்தியோகம் சார்ந்த பல்வேறு வகையான சிக்கல்கள், நெருக்கடிகள் போன்றவற்றை உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு விலக்கி விடுகிறாருங்க சூரியன். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நல்ல மாற்றம் உறுதியாக உங்களை தேடி வரும். வேலையில்லா திண்டாட்டம் மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள், தடைகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதோடு எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் கனகச்சிதமாகவும் சிறப்பாகவும் நிறைவேற்றுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் சூரியன், சனி உட்பட பல கிரகநிலைகள் அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய இந்த வேளையில் உற்பத்தி சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. பங்குச்சந்தை உள்ளிட்ட விஷயங்களில் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லது. மற்றபடி உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை நிச்சயமாக சூரிய பெயர்ச்சியின் காரணமாக தொழில்துறை, வியாபாரத்துறையில் சந்திக்க முடியும். உங்களது உற்பத்தி சார்ந்த அல்லது வியாபாரம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் நல்ல மாற்றம் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய suriyan, budhan மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகநிலைகள் ஐந்தில் ஒன்றாக இணைந்திருப்பது அமோகமான மாற்றத்திற்கு நிச்சயமாக அடித்தளமிடுகிறது. எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள் தடைதாமதமின்றி விருச்சக ராசிக்காரர்களுக்கு கைகூடுவதோடு மிக சிறப்பான அற்புதமான வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான இனிமையான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருவதோடு மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அரசியல் சார்ந்த நெருக்கடிகள் விலகி உறுதியாகவே சிறப்பான முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான சிக்கல்கள் உறுதியாக விலகி கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதியான செவ்வாயும் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் சூரியன் அமோகமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பதால் அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை விலகும். பங்குதாரர்களுக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து மோதல்கள் நீங்கி சுமூகமான முடிவு எட்டப்படுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. எதை செய்தாலும் அதை எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு செய்வதால் மிக பெரிய அளவில் சிரமம் என்று இருந்த நிகழ்வுகளை நிச்சயமாக சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல யோகம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக இருக்கும் போது சூரியனும் அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் நிச்சயமாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முதன்மையான யோகமும் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேலையை விருச்சிக ராசிக்காரர்கள் மிகவும் சாதகமாக மாற்றிக்கொள்ள சூரியனுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று உறுதியாக அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதன் மூலம் மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை நிச்சயமாக சூரியன் விலக்கி விடுகிறார். எனவே பல காரணங்களால் முடக்கப்பட்டிருந்த நல்ல வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வருவதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயம் உறுதியாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு கைகூடும் என்பதில் துளியளவும் சந்தேகமே வேண்டாம் என்பதை திட்டவட்டமாக சூரியனினுடைய பெயர்ச்சி விருச்சக ராசிக்காரர்களுக்கு எடுத்து காட்டுகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தற்போது ஐந்திலும் பிறகு உச்சமும் பெறுகிறார். எனவே நல்ல மாற்றம் அடுத்த இரண்டு மாதங்களுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு.